இந்த ஸ்லோகத்தை நம்ம இன்னும் டெப்த்தாக பார்த்தோம் அப்படின்னா, இந்த பிறவி எடுக்கிறதுங்கிறது வந்து நம்மளுடைய பிறப்பை சார்ந்த ஒரு விஷயம் கிடையாது. என்னது இது? வந்து மூன்று குணங்களின் பங்கை சார்ந்தது. இந்த ஜென்மத்தில் நம்ம வந்து ஒரு அந்தணர் குலத்தை பிறந்திருக்கோம்னு வச்சுக்கோங்க. இந்த அந்தணர் குலத்தை வந்து ஒரு உயர்ந்த குலம் அப்படின்னு சொல்றது உண்டு. ஏன்னா அதுதான் சாத்வீக குணமா குணத்தோட இறக்கிறவங்க தான் இந்த ஜென்மத்தில் வந்து இந்த அந்தணர் குலத்தில் பிறக்க முடியும் என்று கூறுகிறார். இப்போ இந்த அப்படிப்பட்ட அந்தணர் குலத்தில் பிறந்துட்டு அதுக்கு விதிக்கப்பட்ட கர்மாவை செய்யாமல் நம்ம வேற வேற வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு அது அதிலிருந்து நாம் பிறண்டு சென்று விட்டோம் என்றால் அடுத்த ஜென்மத்தில் நமக்கு இந்த அந்தணர் குலம் கிடைக்காது. அதற்கு ஒன்று அந்த நான்காவது வர்ணத்தில் பிறக்கலாம், இல்லை அதை விட கீழான ஒரு புழு பூச்சி விலங்குகள் இனத்திலையும் பிறப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால இந்த பிறவிங்கிறது பிறப்பை சார்ந்த விஷயம் இல்லை, இது மூன்று குணங்களின் பங்கை சார்ந்த. அதனால நம்ம எப்பவுமே நம்ம குணங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம குணம் வந்து கரெக்டாக இருக்கணும், சாத்வீகத்தில் இருக்கணும். சாத்வீகமாக இருக்கலாம், கொஞ்சம் ரஜோகுணம் இருக்கலாம், ஆனால் தமோ குணம் ரொம்பவே இருக்கவே கூடாது. ஏன்னா ரஜோகுணம் இருந்தால் தான் ஆக்ஷன் பண்ண முடியும். ஸோ சாத்வீக குணங்கிறது வந்து ஒரு பியூரிட்டி, அது ஒரு பியூராக வச்சுக்கிட்டு கொஞ்சம் ரஜோகுணத்தோட செயல்களை புரிந்து கொண்டிருந்தோம் என்றால் நமது வர்ணத்திற்கு என்ன செயல்கள் கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த செயல்களை நாம் செய்து கொண்டிருந்தோம் என்றால் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பது நிச்சயம். கிருஷ்ணர் அவர்கள் நான்கு வர்ணத்தை படைத்திருக்கிறார். அதை தான் நம்ம வந்து இப்போ இந்த ஜாதிங்கிற பேரில் வேற வேற விஷயமா பிரிச்சிருக்கோம். பட் அவர் வந்து கிளியராக நான்கு வர்ணம் அப்படிங்கிறத மட்டும்தான் சொன்னார். ஒவ்வொரு மனிதரும் தனித்தன்மை வாய்ந்தவராகவும் வெவ்வேறு விகிதாச்சாரத்தில் கலந்திருக்கும் முக்குணங்களை உடையவராகவும் இருக்கிறார். கிருஷ்ணர் வந்து எதையுமே வேறுபடுத்தி பார்க்கல. அதை எப்பவுமே நம்ம மனசுல வச்சுக்கணும். இது உயர்ந்த ஜாதி, அது தாழ்ந்த ஜாதி என்று அவர் எதையும் கூறவில்லை. இப்போ அடிப்படையாக நான்கு வகையான மக்கள் இருக்கிறார்கள். அந்த நான்கு வர்ணத்தினால் எந்த குணத்தின் ஆதிக்கம் மேலோங்கிய நிலையில் இருக்கிறதோ, ஸோ மூணு குணமும் ஒன்றா தான் இருக்கும், மிக்சராக தான் இருக்கும். எந்த குணத்தின் ஆதிக்கம் மேலோங்கிய நிலையில் இருக்கிறதோ அந்த ஆதிக்க குணத்தின் அடிப்படையில் தான் ஒருவருடைய பண்பு அமையும் என்று மாத்திரமே கிருஷ்ணர் சொல்கிறார். இன்னொரு விஷயத்தை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
குணம் பிறப்பால் வருவது கிடையாது. இப்போ இந்த ஜென்மத்தில் நான் பிறந்திருக்கேன்னா எனக்கு ஒரு குணம் இருக்கும். இப்போ அந்த குணம் எனக்கு இந்த பிறப்பால் எனக்கு இந்த குணம் வந்தது கிடையாது. குணம் பிறப்பால் வருவது கிடையாது. வர்ணம் பிறப்பினால் ஏற்படுவதில்லை. இந்த ஜென்மத்தில் நான் பிராமணனாக பிறக்கணும், இல்லை சத்திரியனாக பிறக்கணும், இல்லை வைசியனாக பிறக்கணும் அப்படிங்கிறது இந்த பிறப்பினால் வர்றதில்லை. ஒருவரின் குணம், அதாவது மனதின் இயல்பானது, அவருக்குள் இயற்கையாய் அமைந்திருக்கிற அவரது உள்ளார்ந்த பண்புகளை பொறுத்தது. நம்ம முன்னாடி என்ன பார்த்தோம்? நான்கு வகையான மக்கள் இருக்கிறார்கள். எந்த குணத்தின் ஆதோ ஆதிக்கம் மேலோங்கிய நிலையில் இருக்கிறதோ அந்த ஆதிக்க குணத்தின் அடிப்படையில் தான் ஒருவருடைய பண்பு அமையும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ அதைத்தான் அவர் இங்கேயும் சொல்றார். அதாவது மனதின் இயல்பானது அவருக்குள் இயற்கையாக அமைந்திருக்கிற அவரது உள்ளார்ந்த பண்புகளை பொறுத்தே இருக்கிறது. பூர்வ ஜென்ம வாசனாக்களின் அடிப்படையில் தான் ஒருவரின் குணம் அமைகிறது. இதை நம்ம பார்த்துட்டோம். ஒருவர் எந்த குணத்துடன் பிறந்திருக்கிறாரோ அதன் அடிப்படையில் அவருடைய வர்ணத்தை, அதாவது ஜாதியை நான் முடிவு செய்கிறேன் என்று கிருஷ்ணர் சொல்கிறார். ஸோ நீங்கள் வந்து குணத்தை மட்டும்தான் இந்த ஜென்மத்தை கொண்டு வரீங்க. போன ஜென்மத்தில் விட்டதை ஒரு ஒரு குணத்தில் இறக்கும்போது நீங்கள் ஒரு குணத்தில் இருந்திருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு சாத்விக குணம் அதிகமாக இருந்திருக்கலாம், இல்லை ராஜச குணம் அதிகமாக இருந்திருக்கலாம், இல்லை தாமச குணம் அதிகமாக இருந்திருக்கலாம். அதை மட்டும்தான் நீங்கள் இந்த ஜென்மத்துக்கு கேரி ஃபார்வர்ட் பண்ணுறீங்க. வேறு எதையும் நீங்கள் கேரி ஃபார்வர்ட், வாசனைகள் அதை பொறுத்து அமையும். அப்போ அந்த குணம் தான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வருது. அதுக்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு வர்ணத்தை அவர் முடிவு செய்கிறார். பூர்வ ஜென்ம இதை அவர் முடிவு செய்கிறார். வர்ண அமைப்பில் பார்த்தீங்கன்னா நான்கு பிரிவுகள் இருக்க நம்ம பார்த்தோம். ஒன்று பிராமணர்கள், இன்னொன்று சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள். இப்போ பிராமணர்கள் அப்படின்னா யாருன்னா அறிஞர்கள், சமய குருமார்கள், பட்டறிவு உடையவர்கள், இவர்கள் அனைவரும் பிராமணர்கள். அடுத்து சத்திரியர்கள் யாருன்னா வீரம், பேராசை மற்றும் உடல் பலத்தை கொண்ட படை வீரர்கள், பிரபுக்கள், அரசர்கள், தாக்கும் மற்றும் சண்டை போடும் மனப்பான்மை உடையவர்கள், ஃபைட்டிங் ஸ்பிரிட். இப்போ நீங்கள் ரெஸ்லர்ஸ் அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் சத்திரியர்கள் இனத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. அவங்க தான் அதில் ஷைன் பண்ண முடியும். இப்போ அடுத்து ச வைசியர்கள் யாருன்னா வணிகம் செய்யும் சமுதாயத்தினர், வியாபாரிகள், வலுவான தொழில் திறமை உடையவர்கள் யாவரும் வைசியர்கள். அடுத்து சூத்திரர்கள், அவங்க வந்து உடல் ரீதியாக செயல்திறன், செயல் ஆற்றல் உடையவர்கள் யாவரும் தொழிலாளிகள், அதாவது சூத்திரர்கள், நான்காம் இனத்தவர்கள், ச அடிமை தொழில் செய்பவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திறன் அமைப்பில் தான் நம்ம வந்து வளர முடியும். அப்படித்தான் நம்மளை வளர்க்கப்பட வேண்டும், அல்லது நம் குழந்தைகளை நாம் அப்படித்தான் வளர்க்க வேண்டும்.
நீங்கள் வந்து சத்திரியர், அதாவது இந்த சூத்திரர்கள் இனத்தில் பிறந்தால் நான்காம் இனத்தவர்கள் இதில் பிறந்திருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஒரு ரெஸ்லராகவோ இல்லை வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாகவோ வளர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் நம்மக்கிட்ட இருக்காது. அந்த அடிப்படை குணம் நம்மிடம் இருக்காது. இப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த கல்வியை நீங்கள் படிக்க வைக்கலைன்னா, படிக்க வைக்கிச்சிங்கன்னா அதில் வந்து அந்த அடிப்படை குணம் இல்லாதவர்கள் அதை செய்ய முடியாது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எனக்கு வந்து இந்த ரேக்கி ஹீலிங் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த ரே நிறைய பிராணிக் ஹீலிங் அப்படிங்கும்போது இந்த ரேக்கி ஹீலிங்கில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த கல்வியை படிக்கணும்னு ரொம்ப ஆசை உண்டு. இது வந்து ஹீலிங் மூலமாக ஒரு ஒரு நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு திறன் வாய்ந்த ஒரு கலை. அதாவது இந்த நோயோட வீரியத்தை குறைக்கும். மருந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு என்னால் அந்த கஷ்டம், அந்த பெயின் இருக்கும். அந்த ஒரு வியாதியினால் ஒரு பெயின் இருக்கும்போது அந்த ஹீலிங் மூலமாக அவங்கள அதை குணப்படுத்தணும். இந்த கல்வியை பயில வேண்டும் எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் இதை நான் வந்து ட்ரை பண்ணால் எனக்கு வந்து அதை அந்த கோர்ஸோ இல்லை அதுக்கு ரிலேட்டடான விஷயத்தை வந்து என்னால் ஜாயின் பண்ண முடியல. நிறைய முயற்சிகள்லாம் எடுத்தோம். பட் அந்த அந்த ஹீலிங் ப்ராசஸ்க்குள்ளே என்னால் போக முடியல. அதை கற்றுக்கக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு வரவில்லை. அப்போ வந்து ஒரு என்னோடய குருக்கிட்ட வந்து நான் கேட்கும் போது ஏன் என்னால் வந்து இந்த ரேக்கி ஹீலிங் படிக்க முடியல, என்ன என்ன செய்யணும் அப்படிங்கும்போது உனக்கு உனக்குள்ளே வந்து இந்த ஹீலிங் பவர்ஸ் இல்லை, you don't have that power, அதனால் நீ வந்து ஹீலிங் கோர்ஸ் படித்தாலும் உன்னால் அதில் ஷைன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது எந்த திறன் அமைப்பின் அடிப்படையில் குழந்தைகள் பயிற்றுவிக்கப்பட வேண்டுமோ அந்த அமைப்பின் அடிப்படையில் தான் இப்போ நம்ம முதல்ல பேசிக்கலாக இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிடணும். நம்ம எந்த வர்ணத்தில் இருக்கோம், நமக்கு விதிக்கப்பட்ட கர்மாக்கள் என்ன. இப்படி தான் நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு முடிக்கும்போது ப்ரோக்ராமிங் லாங்குவேஜை கற்றுக்கணும். அப்புறம் காலேஜ் முடிச்சல, ஜாபுகள்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜை படித்து கம்ப்யூட்டர் ஃபீல்டில் நம்ம ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்னு நான் நிறைய முயற்சிகள் எடுத்தேன். அப்போ வந்து நான் படிக்கிற காலத்தில் C, C plus plus, C language, Java இதெல்லாம் இருந்தது. இதையெல்லாம் நான் வந்து படித்து நம்ம ஐடி இண்டஸ்ட்ரினா அப்போ ஐடி இண்டஸ்ட்ரி நல்ல பூமிங்கில் இருந்ததுனால அதுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு நான் ரொம்ப ட்ரை பண்ணும்போது எனக்கு இந்த ப்ரோக்ராமிங் நாலேஜு சுத்தமாக வரல. எனக்கு சொல்லிக் கொடுக்குற டீச்சர்ஸ் வந்து மிகுந்த பாடுபட்டு சொல்லிக் கொடுக்குறாங்க, இப்படி பாருங்கள் சார், இது இந்த மாதிரி படிங்க, இந்த மாதிரி ப்ரோக்ராம் லாங்குவேஜ் எழுதணும், நிறைய கற்றுக் கொடுத்தாங்க. பட் என் மைண்டில் அது ஏறவே இல்லை. அப்போது அதுக்கான செயல்திறன், அந்த திறன் அமைப்பு எனக்கு இல்லை. அப்போ நான் அந்த கல்வியை பயில முடியாது. அப்போ நான் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரேன். என்னால் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் ஒரு ஸ்டேஜில் நான் ப்ரோக்ராமிங் நாலேஜ் கெயின் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன். நான் ட்ரை பண்ணுறேன், எனக்கு கம்ப்யூட்டர் சுத்தமாக வர மாட்டேங்குது. அடுத்து ரேக்கி ஹீலிங் கற்றுக்கலாம் அப்படின்னு நான் என்ன பண்ணுறேன். என் குருகிட்ட போய் கேட்கும்போது உனக்குள்ளே அந்த பவரே இல்லை. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒரு கல்வி பயிலும் பொழுதோ இல்லை ஒரு கலையை கற்கும் பொழுதோ அதுக்கான ஒரு விஷயம் உங்களுக்குள் இருக்க வேண்டும். அந்த அமைப்பில் நீங்கள் பிறந்திருக்க வேண்டும். இப்போ நான் டாக்டர் ஆகணும்னு நினச்சா எனக்கு அந்த க்யூரிங் கெப்பாசிட்டி எனக்குள்ளே இருக்கணும். அப்படின்னா தான் நான் அந்த கல்வியவே நான் படிக்க முடியும். இப்படி இந்த ரீதியாக நம்மளோட வர்ணத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு, நம்மளோட பிறவி குணம்னு சொல்கிறாங்க இல்லையா, நம்ம பிறவி குணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றாற்போல் இதுதான் அந்த குருகுலங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிப்படையில் அவங்க அந்த மாதிரி தான் அந்தந்த குழந்தைகளை வளர்த்தார்கள். இப்போது சில பேருக்கு வந்து வில் வித்தியை கற்றுக் கொடுப்பாங்க, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேறு மாதிரியான விஷயங்களை கற்றுக் கொடுப்பாங்க. எல்லா மாணவர்களுக்கும் ஒரே மாதிரியான கல்வி கல்வி பயில்விக்கும் முறை குருகுல காலத்தில் கிடையாது. அது இப்போ உள்ள மாடர்ன் எஜுகேஷன்லாம் தான் அப்படி. எல்லாரும் ஃபிசிக்ஸ் படிக்கணும், கெமிஸ்ட்ரி படிக்கணும், பயாலஜி படிக்கணும், இங்கிலீஷ் படிக்கணும், தமிழ் படிக்கணும். சில பேருக்கு இங்கிலீஷ் வரும், சில பேருக்கு மேத்ஸ் வரும், சில பேருக்கு சயின்ஸ் வராது. அதை பற்றியெல்லாம் அவங்களுக்கு கவலை கிடையாது. ஆனால் குருகுல கல்வி அப்படி இல்லை. உங்களுக்கு எது வருதோ அதுக்கு ஏற்றாற்போல் உங்களை இப்போ அந்த குருகுலம் என்று அழைக்கப்படும் அந்த அமைப்பில் அவர் குழந்தைகளுக்கு அறிவை புகட்டுவது மட்டுமல்லாமல் அந்த குழந்தைகளின் தொழில், எதிர்காலம் இவற்றை முடிவு செய்பவராகவும் இருப்பார்கள். இப்போ அந்த குருகுலத்திலேனா ஒரு குரு இருப்பார் இல்லையா, அவருடைய பாதுகாப்பில் இருக்கும் ஒவ்வொரு குழந்தையின் திறமையையும் அந்த குழந்தையின் மனப்போக்கு, இயல்பு, குணம், இதுதான் நாலு விஷயத்தை பொறுத்து தான் நம்ம லைஃப் ஓடும். ஒன்று வர்ணம், ஆசிரமம், இயல்பு, குணம், இயல்பு, சூழ்நிலை. இந்த நாலு விஷயத்தை பற்றி நம்ம நிறைய வீடியோவில் பேசிடுவோம். இது குணம் இவற்றின் அடிப்படையில் மதிப்பீடு செய்வாங்க. பிறகு அந்த குழந்தை மேற்கொள்ள வேண்டிய தொழிலை அவர்கள் முடிவு செய்வார்கள். இது குழந்தையின் மனப்போக்கு, திறமை, விருப்பு, வெறுப்பு இவற்றின் அடிப்படையில் மதிப்பீடு செய்யப்படுவதாகும். ஜோதிடக்கலையின் உதவியால் தீர்மானிக்கப்படுகிற ஒரு விஞ்ஞானபூர்வமான செயல்முறையாகவுமே இருந்தது. அப்படித்தான் வந்து இந்த குருகுலத்தில் அந்தந்த டேலண்ட்டுக்கு, அந்த ஒரு குழந்தைக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அந்த டேலண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த கல்வி பயிற்றுவிக்கப்பட்டது. ஆனால் இப்போ அந்த மாதிரியான கல்வி பயிற்றுவிக்கப்படவில்லை. அதனால தான் வந்து ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா ஷைன் ஆகிறாங்க, சில ஸ்டூடெண்ட்ஸு ஷைன் ஆகிறதில்லை. இது வந்து அந்த தனிப்பட்ட குழந்தையின் வெற்றியோ இல்லை அந்த தனிப்பட்ட குழந்தையின் தோல்வி கிடையாது. நீங்கள் அவங்களுக்கு ஏற்ற கல்வியை கொடுக்கவில்லை அப்படின்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும்.
ஸோ இந்த நான்கு வர்ணங்கள் அடிப்படை. இப்போ நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்? மூன்று குணங்களின் அடிப்படையில். இந்த மூன்று குணங்களின் அடிப்படையில் பரமாத்மா நான்கு வர்ணத்தினை தோற்றுவிக்கிறார். அந்தணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அப்படிங்கிற அந்த வர்ணத்தை தோற்றுவிச்சு அவங்க என்ன குணத்தில் பிறக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த வர்ணத்தில் அவர் ஃபிட் பண்ணிடுறார். ஃபிட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான கர்மாக்கள், அதாவது நீ என்ன செயலை செய்யணும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லிடுறார். இந்த திறன் அமைப்பின் அடிப்படையில் தான் நாம் பயிற்றுவிக்கப்பட வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிறப்பின் அடிப்படையில் இல்லாமல் அவர்கள் அவர்களுடைய குணத்தின் அடிப்படையில் தான் அவர் அவர்களுடைய தொழிலுக்காக பயிற்சி கொடுக்கப்பட வேண்டும். நல்லா புரிஞ்சுங்க. ஒரு பையன் ஷைன் பண்ணுறான், சக்ஸஸ் ஆகிறான் அப்படின்னா அவன் வந்து அவன் பிறப்பின் அடிப்படையில் செய்யலை, அவன் குணத்தின் அடிப்படை செய்கிறான். இப்போ இந்த எனக்கு இந்த குணம் இருக்குன்னா இதுக்கு தகுந்த மாதிரி சில கர்மாக்கள் இருக்குது, இந்த குணத்துக்கு ஏற்ற மாதிரி சில செயல்கள் இருக்குது. இந்த செயல்களை நான் செஞ்சுக்கிட்டே போனேன் அப்படின்னா என்னால் ஜெயிக்க முடியும். அதுக்கு மாறாக என் குணத்துக்கு மாறாக நான் சில செயல்களை செய்தேன் என்றால் அதில் நான் ஜெயிக்க முடியாது. நம்ம வீட்டில் அந்த தப்பெல்லாம் பண்ணுவாங்க. நமக்கு வராத சப்ஜெக்டை படிக்க சொல்லுவாங்க. இன்ஜினியரிங் எடுத்தபடி, டாக்டர் எடுத்தபடி. எனக்கு லாயராக இருக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நான் லாயருக்கு படித்தேன். ஆனால் அவங்க பேரண்ட்ஸ் வந்து ரெஸ்பான்சிபிளாக என்ன நினைப்பாங்க, நம்ம பையன் இந்த ஃபீல்டில் போனால் அவன் நல்லா ஷைன் ஆகலாம், இன்றைக்கி இதுதான் மார்க்கெட்டில் ட்ரெண்டு, நிறைய சேலரி கிடைக்கும். அவனும் அவங்க ஒரு நல்ல ஒரு விதத்தில் தான் அவங்களும் வந்து கைட் பண்ணுறாங்க. பட் பேசிக்கான விஷயத்தை அவங்க விட்டுட்டாங்க. ட்ரெண்டு என்ன வேணாலும் இருக்கலாம், இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டு நாளைக்கு இருக்காது. ஐடி இண்டஸ்ட்ரி ஒரு காலத்தில் நல்ல பூமிங்கில் இருந்தது, ஆனால் இந்த இயர் ஐடி இண்டஸ்ட்ரினால தான் நிறைய ப்ராப்ளமே இருக்குது. அப்போது ஒரு டெம்பரரியாக இருக்கிற ஒரு ட்ரெண்டை வச்சுக்கிட்டு நம்ம நிறைய விஷயம், அதாவது டெம்பரரியாக இருக்கிற அந்த ட்ரெண்டை வச்சுக்கிட்டு நம்ம நம்ம பிள்ளைகளை தயார்படுத்தி கொண்டே போகிறோம், அல்லது நாம் நம்மை தயார்படுத்தி கொண்டு போகிறோம். அது கிடையாது. குணத்தின் அடிப்படையில் தான் உங்கள் கர்மங்கள் இருக்கும். பகவான் என்ன செய்கிறாரு, உன் குணத்தை என்னன்னு பார்க்காரு. இவன் என்ன குணத்தில் போன ஜென்மத்தில் இறந்தான், அப்போ இவனை கொண்டு போய் இந்த வர்ணத்தில் ஃபிட் பண்ணு அப்படிங்கிறாரு. அப்போ அந்த வர்ணத்தை அவனை ஃபிட் பண்ணியாச்சுன்னா அந்த வர்ணத்துக்குன்னு சில கர்மாக்கள் வச்சிருக்காரு, செயல்கள் இதைத்தான் நீ செய்யணும்னு சொல்லிட்டாரு. நீ அதை செய்யாம நீ போய் மற்ற வர்ணத்தவருடைய செயல்களை நீ செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா உனக்கு வெற்றி கிடைக்காது. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ குழந்தைகளின் திறமையை மதிப்பீடு செய்து பிறகு அதற்கேற்ப அவர்களுக்கு வழிகாட்டுவதற்கு சமம். அப்போ வழிகாட்டுவது என்ற பெயரில் இன்று நடைபெறுவதை விட இந்த குருகுல காலத்தில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, நம்ம போன வீடியோவில் பேசணுமா, அது வந்து மிகவும் சிறப்பானது மட்டுமல்ல, விஞ்ஞானபூர்வமானதும் கூட. அதனால தான் குருகுலத்தில் பயின்ற குழந்தைகள் அந்தந்த துறைகளில் வெற்றி அடைந்தார்கள். ஒருத்தருக்கு வில்வித்தை நல்லா வரும், ஒருத்தருக்கு வந்து மல்யுத்தம் நல்லா வரும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். ஒருத்தருக்கு பாட நல்ல கவிஞனாக வருவதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும். அப்படி இப்போ அப்படி இல்லையே, எல்லாருமே இன்ஜினியராக இருக்கணும், இல்லை டாக்டராக இருக்கணும். வேறு ப்ரொஃபஷன் அவங்க பார்க்குறது இல்லையா. நீ சிஏ படிச்சிருக்கணும், ஐசிடபிள்யூ படிச்சிருக்கணும், இல்லை பெரிய பெரிய ப்ரொஃபஷனல் இருந்தால் தான் இன்றைக்கி மரியாதை, இல்லாட்டி கிடையாது. பட் அவனுக்கு வந்து மேத்ஸே வராது, அவனை வந்து போய் பிகாமில் சேர்ப்பாங்க, சிஏ படின்னு சொல்லுவாங்க. அவனுக்கு இன்ஜினியரிங்கே மண்டையில் ஏறாது, அவன் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியே பிடிக்காது, அவனை கொண்டு போய் இன்ஜினியரிங்கில் சேர்த்துருப்பாங்க. பயாலஜினாலே பிடிக்காது, அவனை கொண்டு போய் டாக்டரில் சேர்த்து விடுவாங்க. ஸோ இயல்பு என்ன, நம்மளுடைய இயல்பு என்ன, நம்மளுடைய குணம் என்ன, இந்த குணத்தின் அடிப்படையில் நம்மால் என்ன வேலை செய்ய முடியுங்கிறத நாம் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு வழிகாட்டுதல் இருந்தால் நிச்சயம் வெற்றி பெறலாம். நாம் தொடர்ந்து பேசுவோம்.